இந்த உலகத்தில் எல்லாத்தையும் இரண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று நல்லது, இரண்டாவது கெட்டது. நல்ல செயல், தீய செயல், நல்ல சிந்தனை, கெட்ட சிந்தனை, தீய சிந்தனை. இதை மாதிரி எல்லாத்துலேயுமே இரண்டு வகை இருக்குது. நல்ல பணம், கள்ள பணம். நல்ல பணத்தை எடுத்து போய் கொடுத்து கடையில் பொருள் கேட்டால் கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு வந்து நம்ம பசிக்கு உணவுப் பொருள் வேணும்னா வாங்கிட்டு வந்து அதை சமைச்சு சாப்பிட்டு பசி ஆறலாம். நல்ல பணத்தை கொடுத்தா. கள்ள பணத்தை கொடுத்தா நம்ம அதுக்கு தண்டனை தான் கிடைக்கும். கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோ, அதை தெரிஞ்சவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. நல்ல பணம் இது, கள்ள பணம் இதுன்னு தெரிஞ்சிடுவாங்க, கண்டுபிடிச்சிருவாங்க. அப்படி கண்டுபிடிச்சா நமக்கு அது பிரச்சனை தான். நமக்கு உணவுப் பொருளும் கிடைக்காது, பசியும் ஆறாது. இந்த மாதிரி எல்லாத்துலேயும் நல்ல நல்லது இருக்குது, கெட்டது இருக்குது. நாம பிரித்து பார்க்க வேண்டியது நம்முடைய கட்டாயம், கடமையாக இருக்கிறது. இந்த மாதிரி கள்ளக்குறிச்சியில் வந்து கள்ளச்சாராயம் குடிச்சு இன்னைக்கு இன்னைக்கு நண்பர்கள் நிறைய பேர் மறிச்சிட்டாங்க. இதில் வந்து பல கிறிஸ்தவர்களும் இருக்காங்க, பாஸ்டர்களும் அடங்குறாங்க. இந்த கள்ளக்குறிச்சியில் பாருங்க, எத்தனை பாஸ்டர்கள் இருப்பாங்க. அவங்க பண்ண பிரசங்கெல்லாம் என்ன ஆச்சு? ஓடி ஓடி பண்ண பிரசங்கம் கருணாபுரத்தில், நானும் ஞானபுரமா கருணாபுரமா அது அந்த இடத்துல நானும் போயிருக்கிறேன். நானும் இந்த இடத்துல போயிருக்கிறேன். ஒரு நண்பரை பார்க்கறதுக்காக நான் போயிருக்கிறேன். போயிருந்தப்ப அந்த நண்பர் நண்பர் என்ன சொன்னார், இங்கே ஒருத்தர் ஒரு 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 வாலிப ஒருத்தர் இருக்கான், ஒரு குடும்பம் இருக்குது, அங்கே போய் நீங்கள் ஜெபம் பண்ணிட்டு வாங்க சரின்னு சொல்லிட்டு. நான் எனக்கு இந்த ஜபம் பண்ணுறதுனால ஒரு நம்பிக்கை கிடையாது. நம்ம ஜெபம் பண்ணி அவங்க பிரச்சனை தீர்ந்துடும்ன்றதெல்லாம் ஒரு எனக்கு நம்பிக்கை கிடையாது. சரி, ஒரு நண்பர் சொல்கிறாரு, நம்ம எப்படியோ சொல்ல முடியும், அவர்கிட்ட எனக்கு நம்பிக்கை இல்லைங்க, அதில் நான் போக மாட்டேங்கன்னு சொல்லுவேன். சரி போனேன். சரி போன பிறகு அந்த வாலிபனை பார்த்தா அங்கே இல்லை. சரி இருங்க என்னை கூட்டிகிட்டு போனார் ஒருத்தர், நீங்கள் இங்கே வீட்டில் உட்காருங்க, அவர் அம்மாவும் அக்காவும் இருந்தாங்க, நீங்கள் இங்கேயே இருங்க, நான் போய் அவரை தேடி பார்த்துட்டு கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போனார். அவர் வண்டியில், டூ வீலரில் போயிட்டு அந்த வாலிபனை பிடிச்சிட்டு வந்து கூப்பிட்டு வந்தார். அவன் நல்லா ட்ரெஸ்லாம் நல்லா தான் பண்ணியிருக்கான், ஸ்டைலாக அப்படியே நீட்டமாக முடிய வச்சு நல்லா வாரினுக்கான். ஆனால் கண்ணை சிமிட்டுறான், வாய் இப்படி பண்ணுறான், கையை இப்படி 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 பண்ணிக்கிறான். ஒரு கண்ட்ரோல் கிடையாது, ஒரு மனநிலை பாதிக்கப்பட்டவன். நான் வந்து ஒரு ஜபம் பண்ணிட்டு என்ன செய்த, ஒரு தேங்காய் பாட்டில் தூக்கி தலையில் ஊற்றிட்டு ஜபம் பண்ணிட்டு வந்தேன். ஏன் இதை சொல்கிறேன்னா, நான் அந்த இடத்துக்கு சென்றிருக்கிறேன், அந்த கருணாபுரத்திற்கு நான் சென்றிருக்கிறேன், கள்ளக்குறிச்சியில் இந்த கள்ளச்சாராயத்தில் பாதிக்கப்பட்ட இடத்திற்கு நானும் சென்றிருக்கிறேன். இந்த பாஸ்டர்களை என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் இத்தனை வருஷமா? கள்ளக்குறிச்சியில இருக்கிற பாஸ்டர்கள், இந்த உலகத்திலே இருக்கிற பாஸ்டர்கள், மணிக்கணக்கில் பிரச்சனை செய்கிற பாஸ்டர்கள் இந்த பிரச்சனைகளுக்கு என்ன தீர்வு கண்டார்கள் இது வரைக்கும்? இந்த கள்ளச்சாராயத்தை ஒழிக்க முடியலையே, மனுஷனுக்கு ஒரு நல்ல மனசு நல்ல புத்தியை வர வைக்க முடியலையே இந்த பாஸ்டர்களால. மணிக்கணக்கில் பிரசங்கம், பைபிள் விளக்கத்தை விதவிதமாக விளக்குறது, டான்ஸ் போட்டு விளக்குறது, விசிலடிச்சு விளக்குறது, லைட்டு போட்டு விளக்குறது, இப்படியெல்லாம் அந்த பைபிளை விளக்கி சொன்னாங்களே, என்ன பிரயோஜனம்? இந்த உலகத்தில் என்ன மாற்றம் வந்தது?
கள்ளச்சாராயம் இல்லை இல்லாத போச்சா? கள்ளப்பணம் விற்காத போச்சா? இல்லாத போச்சா? எல்லாம் தொடர்ந்து நடந்துருக்குது. ஒரு சரியான வழிகாட்டுதல் இங்கே இல்லை, ஒரு நல்ல போதனை இங்கே இல்லை. கள்ள போதனை, கள்ள போதனைக்கு எச்சரிக்கையார்கள் என்கிறது பைபிள். யோவான் பத்தாம் அதிகாரம் ஒன்னாவது வசனத்தில் என்ன சொல்லுது? ஆட்டு தொழுவத்தில் வாசல் வழியாக பிரவேசிக்காமல் வேறு வழியாக பிரவேசிக்கிறவன் கள்ளனும் கொள்ளைக்காரனுமாக இருக்கிறான் அப்படின்னு சொல்லுது. நாம் வந்து ஒரு நல்ல விஷயத்தை இங்கே ஃபாலோ பண்றது கிடையாது, நல்ல விஷயத்தை காது குத்து கேட்கறது கிடையாது. இந்த பாஸ்டர்கள் அந்த கள்ளக்குறிச்சியில் இவ்வளவு நாள் என்ன செய்தாங்க? மக்களுக்கு ஒரு நல்ல விஷயத்தை சொல்லலை, ஒரு வேதத்திலிருந்து ஒரு வாழ்வியலை இவங்க சொல்லிக் கொடுக்கல. அதனால இன்னைக்கு சம்பாதிக்கிறது எல்லாம் எடுத்துன்னு போய் கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு தன்னுடைய குடும்பத்தை அனாதையாகி விட்டுட்டு போயிட்டாங்க. குழந்தைகள் கதறது, உறவுகள் அழகாக இன்னைக்கு கைவிடப்பட்டாங்க, மனைவிகள். இந்த போதகர்கள் நான் தான் பெரிய பிரச நான் தான் பெரிய பாஸ்டர், நான் தான் பெரிய பாஸ்டர், நான் தான் மணிக்கணக்கில் ஜெபம் பண்றவர், நான் தான் பெரிய பிரசங்கம் பண்றவர், நான் தான் ஓடி ஓடி பிரசங்கம் பண்றவர், நான் தான் பறந்து பறந்து பிரசங்கம் பண்றவர் என்றெல்லாம் என்ன செஞ்சுருந்தாங்க. அந்த பகுதி கள்ளக்குறிச்சி பகுதியிலே இருக்கிற கிறிஸ்தவர்களுடைய நிலைமை கேள்விக்குறியாக இருக்கிறது. ஒரு குடிகாரர்களாக, முழு நேர குடிகாரர்களாக மாறிவிட்டார்கள் இந்த கள்ளக்குறிச்சியில் உள்ள கிறிஸ்தவர்கள். இதையெல்லாம் இவர்களெல்லாம் மாற்ற வழி தெரியாத இந்த கள்ள போதகர்கள் கள்ள சாராயத்தை குடிக்க அவர்களுக்கு ஏவி விட்டார்கள். இந்த மாதிரி கள்ள போதனை தான் இன்னைக்கு நம்முடைய கள்ள சாராயத்தை வாங்க வைத்திருக்கிறது. ஒரு நல்ல போதனை கேட்டால் நம்முடைய வாழ்க்கை சிறக்கும். மரணத்தை தள்ளி போடலாம், மரணத்தை அடைய வேண்டிய விஷயம் இல்லை. இங்க ஒரு நல்ல விஷயத்தை இந்த பாஸ்டர்களும் போதகர்களும் சொல்லாதனால இன்னைக்கு கள்ளக்குறிச்சி கள்ளக்குறிச்சி கேள்விக்குறியாக இருக்கிறது. மரண ஓலங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறது. நண்பர்களே, இந்த கள்ள போதனைகளையும் கள்ள சாராயத்தை நாம் ஒழித்தாக வேண்டும். இந்த கள்ள போதனைகளை நாம் ஒழிக்காவிட்டால் நம்முடைய வாழ்க்கை நாசமாகும் என்பதில் சந்தேகமே இல்லை. நம்முடைய வாழ்க்கை கேள்விக்குறி, நம்ம எதிர்காலம் அழிந்து கொண்டிருக்கிறது இந்த கள்ள போதனைகளால். இந்த கள்ளக்குறிச்சியில் ஏற்பட்ட மரண ஓலங்கள் நம்முடைய வாழ்க்கையில் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் நம்ம அதெல்லாம் கண்டுக்கிறது கிடையாது. நம்முடைய வறுமை தாண்டவம் ஆடுகிறது நம்முடைய குடும்பத்தில், நாம் அதெல்லாம் பெருசாக எடுத்துக்கிறது கிடையாது. நம்முடைய வியாதியால் துன்பப்படுகிறோம், வலியால் துடிக்கிறோம். ஆனால் அதெல்லாம் பெருசாக எடுத்துக்கிறது கிடையாது. ஏன்னா இவங்க கள்ள போதனை நம்ம மண்டையில் ஏற்றி ஒரு நல்ல வாழ்க்கையை நம்ம வாழ முடியாத நிலைமைக்கு போயிட்டோம். இந்த அரசாங்கம் வந்து ஒரு முத்திரை போட்ட ஒரு மது பாட்டில்களை கடையில் விற்கிறாங்க. அதை இவங்க வாங்கி குடிக்கிறது கிடையாது. ஏன்னா விலை அதிகம் அது. அதுபோல் ஒரு நல்ல போதனை கேட்கும்போது நம்ம சிந்திக்கணும் அதை பற்றி. அந்த சிந்திக்கிறதுக்கு இவங்களுக்கு கஷ்டம். அதனால காலகாலமாக இவங்க மண்டையில் ஏற்றி வச்சுக்கிற இந்த துர்ச்செய்திகளை ஃபாலோ பண்ணி இன்னைக்கு கஷ்டத்தை மாட்டுக்கிறது தான் இவங்களுக்கு வேலையாக இருக்குது. அதுபோல் இந்த நல்ல மதுவை வாங்கி குடிக்காத இவர்கள் கள்ளச்சாராயத்தை நாடி போனதுனால இன்னைக்கு இவர்களுடைய வாழ்க்கை பறி போனது. நண்பர்களே, இந்த அரசாங்கம் வந்து பப்ளிக்காக விற்குது நல்ல மது, அதான் உயிரை கொல்லாத மது, உடலுக்கு ஏற்றது அப்படின்றது மதுவை வந்து இன்னைக்கு பப்ளிக்காக விற்கிறாங்க. கவர்மெண்ட்டு ஆட்களை போட்டு அதுக்கு பல வித பல பல ப்ராசஸிங்கில் அந்த அந்த மதுவெல்லாம் வந்து கடைக்கு வந்து சேர்ந்து அது முறையாக அங்கே சேல்ஸ் பண்ணிக்கிறாங்க. ஆனால் இந்த கள்ளச்சாராயம் வந்து பாருங்க, அளவுக்கு அதிகமாக, அளவு தெரியுது கிடையாது, அளவுக்கு அதிகமாக தே தேவையில்லாத மித்தனால் இதெல்லாம் வந்து அளவுக்கு அளவுக்கு அதிகமாக என்ன இப்போ கடுக்காலாம் போடுவாங்க, அது மாதிரி யூரியாலாம் போடுவாங்க. நான் கேள்விப்பட்டுக்கிறேன், இந்த கள்ளச்சாராயத்தில் யூரியா இதெல்லாம் போடுவாங்க. இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாகிட்டா நமக்கு உடலுக்கு ஆபத்து. அதனால் நல்ல மதுவை வாங்கி நம்ம சாப்பிட்றது தவறில்லை, எதையும் எதையுமே நம்ம ஒழிச்சிட முடியாது. இந்த மாதிரி நம்முடைய ஆரோக்கியத்துக்கு ஏற்ற வழியை நாம் ஆராய வேண்டும். நம்முடைய சந்ததியை சந்தோஷமாக இருக்கிறதுக்கு என்ன வழி, அதை நம்ம ஆராய்ந்து நட செய்ய வேண்டும், கடைபிடிக்க வேண்டும். நம்முடைய க கஷ்டப்பட்ட காசை இந்த கள்ளச்சாராயத்தில் ஏற்று விட்டு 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 நம்முடைய உயிரையும் விட்டு விடாமல் நம்மை காத்துக்கொள்வது அவசியமாக இருக்கிறது. நண்பர்களே, இது போன்ற அழிவு இனிமே இனிமேல நாம் சந்திக்கக்கூடாது. எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.